அனைவருக்கும் வணக்கம். அம்பிகை யூடியூப் சேனல் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் புத்தாண்டு பலன், அதாவது விசுவாவசு தமிழாண்டினுடைய புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத தான் உங்களுக்கு இந்த பதிவில் கொடுக்க போறேன். அதற்கு முன்பு உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் என்னுடைய இந்த அம்பிகை யூடியூப் சேனலுக்கு நல்ல முறையில் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. இந்த ஆதரவு எனக்கு மென்மேலும் இந்த பதிவுகள் போடுறதுக்கு உண்டான தூண்டுதல் கொடுக்குது. மற்றும் என்னுடைய ஆசிரியர்களையும் நான் இந்த புத்தாண்டு தினத்துல வணங்குறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருடம் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. மார்ச் இருபத்தி ஒன்பதுல மே பதினான்கு மே பதினெட்டுங்கிற அமைப்புல குரு பெயர்ச்சி பதினான்காம் தேதியும் ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டாம் தேதியும் இருக்கு. இந்த நான்கு கிரகங்களையும் மையப்படுத்தி தான் வந்து வருட பலன்கள் அப்படின்றது பேசப்படுது. அந்த வருட பலன்கள் இருபது டு நாற்பது சதவீதம் உங்களுக்கு கட்டாயம் பொருந்தும். அதோடு உங்க சுயஜாதகத்தின் தன்மையை பொறுத்து அது நூறு சதவீதம் அந்த மாதிரியான அமைப்புகளும் உங்களுக்கு ஏற்படுத்தும். சுயஜாதகத்துல வந்து ஒளிநிலை நிறைந்த கிரக நிலைகள், தசைகள், ராசியின் தன்மை ஒளி நிறைந்ததாகவும் லக்னம் லக்னாதிபதியின் தன்மை ஒளி நிறைந்ததாகவும் இருக்கும் பொழுது இங்கே சொல்லப்படக்கூடிய நற்பலன்களின் அளவு அதிகரித்து செயல்பாட்டில் இருக்கும், தீய பலன்களின் அளவு குறைந்து இருக்கும் அப்படின்றதான் வருட பலனையும் உங்க சுய ஜாதகத்தையும் வச்சு நீங்க தீர்மானம் பண்ணிக்கக்கூடிய ஒரு பலன். அந்த வரிசையில முதல் ராசியான மேச ராசிக்கு எது மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசி அப்படின்னாலே பயந்துக்க கூடாது. ஏன்னா ஏழரை சனி வந்துருச்சு, விரயச்சனி வந்துருச்சு, இது அப்படி பண்ணுமா இப்படி பண்ணுமா அப்படின்ற ஒரு பெரிய பயம் குழப்பத்துல இருக்கீங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் விரயச்சனியா வந்திருக்கு, அதாவது ஏழரை சனியின் முதல் பகுதி. அதுல வயதை பொறுத்து இந்த ஏழரை சனி செயல்பாட்டுல இருக்கும். குழந்தைங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது பெற்றோரை தாக்கக்கூடிய ஏழரை சனியாக இருக்கும். ஏன்னா குட்டி குழந்தைங்களுக்கு படிக்கிற வயசாவோ அல்லது வீட்டோடு இருக்கிற வயசாவோ இருக்கும். அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் அது மட்டும்தான் கொடுக்கும். மற்றபடி பெற்றோர் செய்யக்கூடிய செயல்கள், தொழில், இதுல தான் ஏதாவது இடையூறுகள் கொடுத்து அவங்களுக்கு மன சஞ்சலங்களை ஏற்படுத்தலாம். அப்படி இந்த விரயச்சனி என்னதான் செஞ்சிரும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கூடுதல் விரைய செலவுகளை கொடுக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும், எடுக்கிற முயற்சிகள்ல பல கூடுதல் உழைப்பணத்தை வாங்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். அதனால கூடுதல் செலவு செய்யணும்னா பணம் இல்லாம எங்கிருந்து செய்யறதுங்கிறத மறக்காம எல்லா வாடிக்கையாளர்களும் கேட்குறீங்க. தேவைக்கேற்ப வருமானம் வந்துவிடும். இந்த பக்கம் வருமானம் கடகடன்னு வந்துட்டே இருக்கும், அந்த பக்கம் எங்க போகுதுன்னே தெரியாம போயிட்டே இருக்கும். வந்த வழியே வந்தது போன வழி தெரியல அப்படின்னு கே சொல்லுவீங்க. அதனால வந்து வரவுக்கேற்ற செலவு இந்த ஆண்டு இருக்கும். இன்னும் மாற்றி சொல்லணும்னா செலவுக்கேற்ற வருமானம் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றது. முடிந்தா கொஞ்சம் மிச்சம் பண்ணி வைங்க, அடுத்தடுத்த சனி பயிற்சிகள்ல தேவைப்படும்.
ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட ஆரம்பம்தான் இப்போ. இதோட மைய பகுதி இன்னும் கொஞ்சம் வருடங்கள் கழிச்சு தான் வரப்போகுது. அதனால சிக்கனத்தை கையாளுறது நல்லது. இந்த சனி பார்க்கக்கூடிய இடம்னு எடுத்துக்கிட்டோம்னா வருமான ஸ்தானத்தை பார்ப்பாரு, வாக்கு ஸ்தானத்தை பார்ப்பாரு. மற்றவங்க கிட்ட பேசுறது பழகிறதெல்லாம் கொஞ்சம் நுட்பமாவே வச்சுக்கோங்க. அடுத்தது ஆறாம் வீட்டை சனி பார்க்கறாரு. ஆறாம் வீட்டை சனி பார்க்கறது நல்லது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ஏன்னா ஆறாம் வீட்டுல ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அப்படி தேவையில்லாத விஷயங்களை சனி பார்த்து கெடுப்பாரு. கெடுத்தா நமக்கு நல்லதுதான் அப்படின்றது. அடுத்தது ராசிக்கு ஒன்பதாம் வீட்டையும் விட்டு வைக்க போறதில்ல. பாக்கியங்களை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. அவர் பண்ணினாலும் பரவாயில்ல, மே பதினாலாம் தேதிக்கு மேல குரு வந்து அந்த வீட்டுக்கு மேல பார்வை செலுத்த ஆரம்பிச்சிடுவாரு. அதனால மே பதினான்காம் தேதி வரைக்கும் மட்டும் எச்சரிக்கை தேவை. அதன் பிறகு நல்லபடியாவே போகும். ஆக மொத்தத்துல இவ்வாண்டு உங்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். சற்று சிக்கனத்தை கையாண்டால் போதுமானது அப்படின்றதுதான் உங்களுடைய ராசி பலன். அடுத்தது ரிஷபராசி. ரிஷப ராசிக்கு உண்டான பலன் எடுக்கிறப்போ லாபஸ்தானத்துக்கு சனி பெயர்ச்சியாயிருக்கிறாரு. லாபச்சனி நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது ராசியை பார்க்குமே அப்படின்னா கூட நட்பு பார்வை தான். சுபர் வீட்டில இருந்து நட்பு பார்வையா தான் பார்க்க போறாரு. அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் அப்படின்றதுதான். அடுத்தது ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்வை செய்வாரு. பிள்ளை பேரு விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. பூர்வீ பூர்வீக விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்கறது ஒன்றும் கெடுதல் இல்லை. இருப்பினும் பிரயாணங்களில் கவனம் தேவை. ஏன்னா குரு பார்வையும் அங்க வந்துட போறாரு. பிரயாணங்களில் கவனம் தேவை அப்படின்றது. அடுத்தது குரு பெயர்ச்சி மே பதினாலுல வர்றது வந்து தனகுருவா மாற போறாரு. மாறினாலும் ஆறு எட்டு பத்துன்ற வீடுகளை பார்க்க போறாரு. ஆறாம் வீடு கடன் நோய் வம்பு வழக்குகளை தரக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு பார்வை விழும் பொழுது நீங்க அந்த மாதிரியான ஆரோக்கியங்கள்ல அக்கறை செலுத்திக்கணும். யார்கிட்டையும் வம்பு தும்புக்கு போக வேண்டாம். வர வம்பு தும்புகளை வந்து கவனிக்க வேணாம். அசால்ட்டா இருந்துக்கோங்க. தொழில் பொறுத்தவரை நன்றாகத்தான் இருக்கும். ஏன்னா குருவின் வீச்சனம் வந்து தொழிலை வந்து கெடுக்காது. அது நல்லா இருக்கும். மொத்தத்துல இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்குண்டான பலன் அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது ராசிக்கு பத்துல சனி ஆல்ரெடி வந்திருக்காரு. சுயதொழில் செய்யறவங்க எச்சரிக்கையா இருந்துக்கணும். ஏன்னா பத்தாம் வீட்டுல சனி கூடுதல் வேலை பளுவை கொடுப்பாரு, மன உளைச்சல்கள் கொடுப்பாரு. கூட்டு தொழில் செய்யறவங்களா இருக்கட்டும், சுயதொழில் செய்யறவங்களா இருக்கட்டும், எல்லா க விஷயங்கள்லையும் கவனம் செலுத்திக்கோங்க. அடுத்தது வந்து அந்த சனி பார்க்குற இடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சுகஸ்தானத்தை பார்வை செய்யறாரு. அதே மாதிரி உங்களுக்கு விரயஸ்தானத்தை பார்வை செய்யறாரு. உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்வை செய்யறாரு. ஆக இந்த மாதிரியான வெளியுறவு, மக்கள் தொடர்பு, ஆரோக்கியம், தாய், வாகனம், இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிறது நல்லது.
சரி, குரு பயிற்சி என்ன போ பண்ண போகுதுன்னு பார்த்தோம்னாக்கா அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற ஒரு சிறப்பு வீடுகளை பார்வை செய்ய போறாங்க. மற்ற விஷயங்கள்ல எந்த தொல்லைகளுமே இல்லாம ஒரு விருத்தியான அமைப்புகள் தான் கொடுக்க போகுது. ராகு கேது பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசிக்கு மூணுல கேது வர்றதுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதுல ராகு வந்துடுறாரு. வந்தாலும் மே பதினாலு அப்படின்ற அமைப்புல, அதாவது ராகு அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே குருவின் பார்வை விழ ஆரம்பிச்சிட்டதுனால இதை பத்தி கவலைப்பட வேண்டாம். இருப்பினும் தந்தையின் ஆரோக்கியத்துல, தந்தை உறவு உறவுகள் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்தது வந்து கடகராசி. கடகராசிக்கு உண்டான பலன் அப்படின்னு எடுக்கிறப்ப கடந்த ஆண்டுகள்ல நீங்க பட்ட துன்பங்கள்ல இருந்து பார்க்கும் பொழுது எவ்வளவோ ஒரு வெகுவான நல்ல நேரத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாவது வீட்டுக்கு சனி போறாரு அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும் நம்ம மைனஸா எடுத்துக்கலாம். மற்ற விஷயங்கள் பெருசா மைனஸா எடுக்க தேவையில்லை. அந்த ஒன்பதாம் வீடுங்கிறப்ப பாக்கியங்களை சற்று குறைக்க முயற்சி பண்ணுவார், அவ்வளவுதான். ஆனாலும் இந்த ஆண்டுல நீங்க பட்ட துன்பத்துல இருந்து எண்பது சதவீதம் வெளியில வந்துடுறீங்கிறப்ப நீங்க ரெக்க கட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லணும். இருப்பினும் எட்டுக்கு ராகு வராருன்னா குருவின் பார்வையும் வந்துடுது. ரெண்டுல கேது இருக்காரு. தன விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் இருந்தால் போதுமானது. ஆக மொத்தத்துல நீங்க சென்ற ஆண்டை விட ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டாதான் இந்த ஆண்டு உங்க வாழ்க்கை பயணத்தை தொடர போறீங்க அப்படிங்கிறது. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு உண்டான பலன் எடுக்கிறப்ப அட்டமத்து சனி அப்படியே கடக ராசிக்கு ஆப்போசிட்டா பேச வேண்டிய நிலையில் இருப்போம். இங்க நான் இந்த பதிவோட ஆரம்பத்துல என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒளி நிலையில் அமைப்புல லக்னம் ராசி இருக்கும் பொழுது, லக்னாதிபதி இருக்கும் பொழுது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா? அந்த ரூல்ல உங்க ஜாதகம் இருந்ததுன்னா பெரும் ஆபத்து இருக்காது. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக இடமாற்றங்கள் அந்த மாதிரி கொடுக்கும், சுப பிரிவினைகள் கொடுக்கும். ஒருவேளை அதற்கு எதிர்ப்பதமான கிரக நிலைகளோட இந்த வருடம் உங்க ஜாதகம் அமைஞ்சிருக்குது, தசாபுத்திகளும் சிறப்பா இல்லைங்கிற பட்சத்துல ஒரு அவமானத்தை சந்திக்கும் நிலை ஏற்படும். பிரயாணங்களில் கவனம் தேவை. நானாச்சு அப்படின்னு எந்த விஷயத்துக்கு பொறுப்பேற்றிருந்தீங்கனாலும் அதுல பிரச்சனை வரும். நம்பியவர்களே துரோகம் பண்ணக்கூடிய அமைப்பும் வந்துடும். அதனால வந்து சிம்மராசிக்காரர்கள் சற்று ஒரு வருஷ காலத்துக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. அந்த ஒரு வருஷங்கிறது அவரவருடைய நட்சத்திரத்தை பொறுத்தது. இப்ப மக நட்சத்திரக்காரங்க கவனமா இருங்க, அடுத்தது பூரம், அடுத்தது உடைபட்ட நட்சத்திரம்ன்ற ஒரு நிலையில வந்துரும். அதனால சிம்மராசிக்காரர்கள் எந்த விஷயத்திலும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது அப்படிங்கிறது. ராசிக்கு ஏழுல ராகு வராரு அப்படின்னாலும் குரு பார்வை கூடவே வந்துரும். மே பதினாலு வரைக்கும் மட்டும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்தால் போதுமானது. இஷ்ட தெய்வ வழிபாடுகள்லாம் பண்ணிக்கோங்க. ராசியில கேது வராரு, கடவுளை பற்றிக்கிட்டீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய துன்பங்களை உங்களால சமாளிக்க முடியும் அப்படின்றது.
அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு ஏழாம் வீட்டுல சனி போறாரு. ஏழாம் வீட்டுக்கு போற சனி வந்து இவங்களுக்கு நட்பினால் பிரச்சனைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பு. வயதுக்கேற்ற வகையில அந்த நட்புங்கிறது பிரச்சனைக்குரியதா மாறும். ஆக வாலிப வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் வந்து காதல் சார்ந்த விவகாரங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது, அல்லது எச்சரிக்கையுடன் கடைபிடிப்பது நல்லது. ஏன்னா சென்னை இந்த வருடம் வந்து உங்களுக்கு கண்டகச்சனியா இருக்குது. கண்டகச்சனியில அறிமுகமாகக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் இவங்க எல்லாமே உங்களுக்கு துரோகிகளாக மாறும் சூழ்நிலை ஏற்படும் அப்படின்றது தான். அதுக்கு தகுந்த கிரக நிலையில இருக்கிறவங்க தான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வருவாங்க. ஏதாவது ஒரு வகையில தொழில் ரீதியாகவோ நட்பு ரீதியாகவோ உறவு ரீதியாகவோ யாரையுமே நம்ப வேண்டாம். நீங்க உண்டு உங்க தொழில் உண்டுன்னு இருங்க. அனுபவஸ்தர்களை கலந்து ஆலோசித்து மட்டும் நீங்க உங்க ஒரு சுய சிந்தனையோட முடிவெடுங்க. யாரை நம்பினாலும் அது பிரயோஜனமா இல்லையே அப்படின்ற வருத்தத்துக்கு ஆளாக வேண்டிய நிலை இருக்கும். கணவன் மனைவி உறவுல வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு. ஏதாவது குழப்பங்கள் வருதுன்னா உட்காந்து பேசி புரிய வச்சு தெளிவு பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா அங்கேயும் மூணாவது மனுஷங்க வந்து ஏதாவது ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தி விட்டு போகக்கூடிய நிலை இருக்கு. சரி, குரு பார்வை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, குரு ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு வராரு. அது பதவி துறக்கிற நிலையாச்சே, தப்பு நடந்துருமா அப்படின்னு பார்த்தோம்னா குரு பார்வை செய்யற இடங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறந்த இடங்களா இருக்கும். ராசிக்கு ரெண்டு நாலு ஆறு அப்படின்ற ஒரு அமைப்பு. அப்ப ரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது பொருளாதாரத்துல பிரச்சனையும் எதுவும் கொடுத்துட போறது இல்லை. நாலுங்கிறது சுகம், வீடு, வாகனம், தாய் அந்த மாதிரி அந்த இடமும் நல்லா இருக்கும். ஆறாம் வீட்டை பார்க்கறதுங்கிறது நீங்க வந்து எதிரிகளை வளர்க்குற நிலை, அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மற்றும் ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். இதுதான் வந்து இவ்வாண்டு உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் அப்படின்றது. சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கிட்டு அதன் பிரகாரம் நடந்துக்கிறது நல்லது அப்படின்னு நான் இதுல சொல்லுவேன். நெக்ஸ்ட் வந்து துலா ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஆறாம் வீட்டுல சனி இருக்கிறது வெற்றி புகழ் கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல ராகு வர்றது ஏதாவது கெடுதல் பண்ணுமானா மே பதினாலு தேதிக்கு மேல குரு பார்வை வந்துடுறதுனால அது பெரிய கெடுதலை செய்யாது அப்படின்றதான். இருப்பினும் பிள்ளைகள் விஷயத்துல, பூர்வீகம் விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அதே மாதிரி கேது பெயர்ச்சி அப்படின்னு துலா ராசிக்கு எடுத்தோம்னா பதினொன்னாம் வீட்டுக்கு போயிடுவாரு. அது ஒன்றும் தப்பு இல்லை. மொத்தத்துல இவ்வாண்டு மிக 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 நன்றாக இருக்கக்கூடிய ஒரு ராசி கோச்சார ரீதியா அப்படின்னா அது துலா ராசி தான். ஏன்னா எந்த கிரகமும் எங்கேயும் பெரிய அளவுல கெட்டு போகல. அந்த குரு பார்வையினால அந்த கெடுத்தன்மைகள் எல்லாம் சரி பண்ணப்படுது அப்படிங்கிறது தான். அடுத்தது வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அஞ்சுல சனி வர்றாரு. இதை பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவோம். பிள்ளைகள் விஷயத்துல, முன்னோர்கள் விஷயத்துல இதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டி இருக்கும். அவங்கள பிரியறது இல்லை அவங்களுக்கு உடல் உபாதை கொடுக்கறது, ஏதாவது ஒரு வகையில சங்கடங்கள் இருக்கும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அடுத்தது குரு ராசிக்கு எட்டுல மறையிறாரே தப்பாயிடுமானா, எட்டுல மறையிறவரு உங்களை என்ன பண்ண போறாருன்னாக்கா விரைய வீட்டை பார்க்க போறாரு. விரைய வீட்டை பார்க்கும் பொழுது இடமாற்றங்கள், இடமாற்றம் வேணும்னு காத்திருந்தவங்களுக்கு கிடைக்கும். ஆக திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்ற அமைப்புலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆக இந்த ஆண்டு வெளியிடங்களுக்கு போக போறீங்க, சுப விரயங்கள் செய்ய போறீங்க, அதற்கு தேவையான பணமும் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். ராகு கேதுக்கள் வந்து நாலாம் வீட்டில் ராகு, தாய் சுகம், வாகனம் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. மற்றபடி இங்கே ஒன்றும் பெரிய தீங்கு இல்லை, நல்ல முன்னேற்றமான ஆண்டு தான் இந்த ஆண்டு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு நாலுல அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற ஒரு அமைப்புல வந்திருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து நாலாம் வீடுங்கிறதே சுகம், வீடு, வாகனம், பொருள் விருத்தி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இடங்கிறதுனால நம்ம அந்த விஷயங்கள்ல சற்று கவனம் எடுத்துக்கிட்டால் போ போதுமானது. உங்க ராசியவே குரு பார்க்க ஆரம்பிச்சுடுவாரு. ஒரு மங்களகரமான ஆண்டுன்னே நம்ம அதை சொல்லலாம். குரு பார்வை என்பது எப்போதுமே நமக்கு கோடி புண்ணியங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பானது. உங்க ராசி அதிபதி உங்களையே பார்க்கறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மொத்தத்துல எல்லா விஷயங்களையுமே நீங்க நல்லபடியா செய்துக்க முடியுன்றதுக்கு இந்த குரு பார்வை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அடுத்தது வந்து ராகு கேது மூணுல மூணாம் வீட்டுல ராகு இருக்கிறது நல்லது. அதுவும் சுபருடைய பார்வையில இருக்க போறாருங்கிறப்ப அதனினும் நல்லது அப்படின்றது தான். அங்கிருந்து கேதுவை பார்த்தோம்னா ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல வந்துருவாரு. ஒன்பதாம் வீடு தந்தை வீடு மற்றும் சூரியனுடைய அந்த காலபுருஷ தத்துவப்படி வந்து ஐந்தாம் வீடா வராரு. அது மட்டும் இல்லாம சூரியனுடைய வீடு அப்படிங்கிறதுனால தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் சங்கடம் ஏற்படாமல் பார்த்து.